manikandan இன்னைய தேதிக்கு வந்து மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. தொடர்ந்து 3-4 வெற்றி படங்களையும் கொடுத்து தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு நடிகராகவும் இருக்கார். ஆனால் manikandan வெறும் நடிகர் மட்டுமில்லை, ஒரு திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, இன்னும் பல விஷயங்களை சினிமாவில் கற்றுக்கிட்டு அவர் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 வெற்றி படங்களை கொடுத்துட்டாரு. குட் நைட், லவ்வர், இப்போ சமீபத்தில் வெளிவந்த kudumbasthan படம். இப்போ இந்த kudumbasthan படம் வந்து கிட்டத்தட்ட 35 கோடிக்கு மேலே வசூலாகி ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. இப்போது இந்த படத்தோட கூட்டணி மீண்டும் இணையறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்த ஒரு அருமையான தகவல். அதாவது குடும்பஸ்தர் படத்தின் இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி அவர் தான் அந்த படத்தை வந்து மிகச்சிறந்த திரைக்கதையை உருவாக்கி அடித்தட்டு மக்கள், குறிப்பாக நடுத்தர மக்கள், அவங்க குடும்பத்தில் என்ன நடக்கும், அந்த குடும்பத்தை ரன் பண்ணுற ஒரு குடும்பஸ்தன், குடும்ப தலைவன் எப்படியெல்லாம் சிரமப்படுவான் அப்படிங்கிறத வந்து அற்புதமாக எடுத்திருந்தார். இப்போ இந்த கூட்டணி மீண்டும் இணைய போகிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமான அப்டேட். ஆக்சுவலி குடும்பன் படத்தை தயாரித்த நிறுவனம் சினிமாக்காரன் நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து மீண்டும் 2 படங்களை பண்ணுறாங்க. இந்த இயக்குனரை வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க, மணிகண்டனை வச்சு இன்னொரு படம் பண்ணுறாங்க. அதாவது kudumbasthan இயக்குனர் அவர் வந்து தனியாக ஒரு படம் பண்ணுறாரு, manikandan வேறு ஒரு இயக்குனரோட இன்னொரு படம் பண்ணுறாரு. இது எல்லாத்தையும் விட kudumbasthan 2 பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருக்காங்களாம். manikandan இப்போ அவருடைய ப்ராஜெக்ட் ஒன்னையும் முடிச்சுட்டு வருவார். kudumbasthan இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இன்னொரு படத்தை முடிச்சுட்டு வந்துருவாராம். இந்த 2 பேரும் தனித்தனியாக அவங்க கமிட்மெண்ட்ஸை முடித்த உடனே இதே சினிமாக்கார நிறுவனத்துக்கு மீண்டும் kudumbasthan 2 படத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஸோ குடும்பஸ்தனே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு பதிவாக இருந்துச்சு. kudumbasthan 2 அப்படிங்கும்போது அந்த ஹீரோ, அந்த குடும்பத் தலைவன் தனக்கு குழந்தை பிறந்த பிறகு ஒரு 40 வயது தாண்டின பிறகு அவன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல போகிறாராம். ஸோ பொறுத்தது பார்ப்போம். kudumbasthan 2வும் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது அப்படின்னு நம்ம இப்போவே அடித்து சொல்லலாம்.